தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணியுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது ஆச்சாரிய பெருமக்களின் குருவருளாலும் கருவாசம் போக்கும் திருவாசகம் மணிவாசக பெருந்தகை அருளி செய்த எட்டாம் திருமுறை நாம் பொருளோடு தொடர் சிந்தனையாக சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று முப்பத்தி ஒன்பது திருப்புலம்பல் சிவானந்த முதிர்வு என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். புலம்பல் என்பது தனிமையில் அழுது இறங்குதல். அதாவது சிவபெருமானின் திருவடிகளே தமக்கு துணை என்று கூறி அந்த திருவடிகளை சார்ந்து நிற்கும் பொருட்டு மெய்யன்பினால் மனம் கசிந்து உருக வேண்டும். தமது விருப்பத்தை அந்த வகையிலே பெருந்தகை அருளி செய்திருக்கின்றார். மூன்று பாடல்களை உடைய இந்த பதிகத்தில் உனையல்லாது ஒரு துணை மற்று அறியேனே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்று என்று பெருந்தகை அருளி செய்தது நமக்கு நெஞ்சை நெகிழ்விக்கின்றது. சிவானந்த முதிர்வு என்பது சிவபெருமானின் திருவடிகளையே நினைந்து நினைந்து மனம் கசிந்து கசிந்து வழிபடும் பொழுது பேரின்ப உணர்வு தலைப்படும். அதன் பயனாக ஒரு வகை பெருமிதம் ஏற்படும். அதுவே இங்கு சிவானந்த முதிர்வு எனப்பட்டது. நமது விருப்பம் சிவபெருமானின் திருவடிகளிலே மீதூர்ந்து செல்ல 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 இத்தகைய பேரின்ப நுகர்வு ஏற்படும். பூங்கமலத்தயனொடு மாலறியாத நெறியானே, கோங்கலர் சேர்குவி முலையாள் கூறாவெண் நீராடி, கோங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாதும் புகழேனே. அழகிய தாமரை மலரில் தங்கும் நான்முகனும் திருமாலும் பூங்கமலத்து கமலம்னா தாமரை மலர் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடைக்கு உவமையாக சொல்கின்றார். வெந்நீராடி என்பதற்கு திருவெண்ணீற்றில் மூழ்கியவனே என்று பொருள். பூங்கமலத்து அயனொடுமால் அறியாத நெறியானை திருமாலும் பிரம்மாவாலும் அறிய முடியாத தலைவனே நெறியுடையவனே. கோங்கலர் சேர் குவிமுலையால் கூறா வெந்நீராடி, கோங்கமலர் போல இருக்கக்கூடிய அந்த ஆடை பெருமாட்டி அணிந்திருக்கக்கூடியது. பெருமானை வெந்நீராடி, அந்த பெருமாட்டியோட ஒரு கூறாக இருக்கக்கூடியவனே நீராடி. ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியே நின். ஓங்கையில் சூழ் திருவாரூர், உயர்ந்த மய மதில் சுவர்களை உடைய திருவாரூர், அந்த திருவாரூரினை இடமாக கொண்டவனே அடியேனின் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாதும் புகழனே. உன்னோட திருவடி இருக்கே, அந்த திருவடியை அல்லாது வேற எந்தையும் நான் புகழ மாட்டேன். உறுதிப்பாடு தான் சொல்கிறார். பூ உன்னுடைய திருவாரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாதும் புகழன். உன்னோட திருவடியை தவிரா வேற எதையும் புகழ மாட்டேன். உறுதிப்பாடு. அடுத்த பாடல். சடையானே தழலாடி தயங்கு மூயிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மலவெல்லை விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனையல்லாது ஒரு துணை மற்றறியேனே. சடையானே, பெருமானுடைய சடை நமக்கெல்லாம் தெரியும். செஞ்சடை, மின்னார் செஞ்சடை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதான் சடையானே. தழலாடி கையில் வச்சிருக்கக்கூடிய நெருப்பு, அதான் அழித்தல் தொழிலை செய்யக்கூடியது. தயங்கு மூயிலை சூழ, மூவிலை சூலம் சூலாயுதம் வைத்திருக்கக்கூடிய பெரியவனே, உயிர்களுக்கு தலைவனே, அந்த இளமையான காளையை வாகனமாக உடையவனே, எங்கும் பரவிய சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையானே, முதல் முதல்வனே, உனையல்லாது வேறு துணையை நான் அறியேனே அப்படின்ட்டு. வேறு துறை வேறு துணை அறிகிலேனேன்றார். மூன்றாவது பாடல். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றாலத் தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
சிற்றம்பலம். குற்றாலத்தில் இருக்கக்கூடிய பெருமானே, பஞ்ச சபைகளில் ஒன்று குற்றாலம். பெருமான் சித்திரமாக எழுந்தருள் இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். அந்த குற்றாலத்தில் இருக்கக்கூடிய பெருமானே, முதல் மூன்று பாடலில் முதல் பாடல் திருவாரூர், ரெண்டாவது பாடல் திருப்பெருந்துறை, மூன்றாவது பாடல் குற்றாலத்தை சொல்கிறார். ஆனால் அருளி செய்தது திருவாரூரில். குற்றாலத்திலே விரும்பி வீற்றிருக்கும் கூத்தப்பெருமானே, உற்றாரை யான் வேண்டேன். சொந்தமெல்லாம் என்ன பண்ணுவாங்க? எந்த உதவியும் கிடையாது. அதான் சொல்கிறார், உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், இந்த ஊர் இந்த பேர் அதெல்லாம் வேண்டேன்ட்டார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன். அதான் பேரையும் அவர் விட்டுட்டார். எல்லாம் விட்டாதான் வீடுன்றோம்ல, அதனால் விட்டுட்டார். என்னை நான் என்பது அறியேன், பகலிரவாவதும் அறியேன். அதான் சொல்கிறார், உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன்ட்டார். திருவடி ஞானம் பெறாத அந்த கற்றார், கற்க வேண்டியவர்களை கற்காதவர்கள், அவங்களே வேண் வேண்டாம். கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா, உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. குற்றாலத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய பெருமானே, உன்னுடைய திருவடியை கன்றை பிரிந்த ஆ, கன்று புதிதாக கன்று ஈன்ற அந்த பசுவோட நிலை எப்படி இருக்கும்? பால் சுரந்து கன்றை தேடும், கன்று இளங்கன்றை தேடும். அதுபோல் நான் வந்து இந்த இடத்துல மணிவாசகர் தான் பசு, கன்றாக வர வேண்டியது யார்? பெருமான் தான். அப்படி ஒரு நிலையில் நான் இருக்கேன், நீ வருவாயாக அப்படின்னு சொல்லி கன்று கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே என்று சொல்லி இந்த பாடலில் ஓமையாக அந்த கன்றை பிரிந்த ஆ அதுபோல தன்னோட நிலை இருக்கின்றது என்று மணிவாசக பெருந்தகை இந்த பாடலில் பதிவு செய்திருக்கார். அற்புதமான பாடல், திருவாரூரில் அருளியது. அடியார் பெருமக்கள் தினமும் ஓத வேண்டிய அற்புத திருப்பதிகம். இதெல்லாம் இறைவனோட திருவடிக்கு கொண்டு போகக்கூடிய திருப்பதிகம் திருப்புலம்பல். புலம்பல்னா என்ன செய்வோம் நம்ம? எதையாவது ஒரு பொருளை காணாம்னா புலம்புவோம். ஐயோ இங்கே தான் நான் வச்சேன் காணாமே, பெருமானை காணாமே அப்படின்னு தேடக்கூடிய பதிகம்தான் திருப்புலம்பல். அத்தனை அடியார் பெருமக்களும் தினசரி ஓத வேண்டிய பதிகம்.
தினமும் திருப்பதிகத்தை ஓதுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து நாம் நாயன்மார்களுடைய அருள் வரலாறு, திருவாசக முற்றோதல், தொடர்ந்து நாம் பொருளோடு சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெருமானுடைய குருவருளாலும் திருவருளாலும் நமக்கு கிடைத்திருக்கின்றது. கிடைத்த வாய்ப்பை வாய்த்தது நம் தமக்கு இதோர் மனித பிறவி மதித்திடுமின். அதுபோல் இந்த வாய் வாய்த்திருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி அடியார் பெருமக்கள்லாம் உய்வு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு திருப்புலம்பலித்துடன் நிறைவாகின்றது. அடுத்து குலாப்பத்து தொடர்ந்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் தொடர்ந்து நமது சேனல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.